ஸோ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவனை அப்படியே
நீங்கள் சொல்கிறத பார்த்தா மிதுன ராசிக்காரங்க.
தாயோட உடல்நிலை சின்ன சின்ன பாதிப்பு.
வணக்கம் வேல்முருகன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா, நல்லா இருக்காங்கம்மா.
ஓகே, இந்த எபிசோடில் வந்து மார்ச் 9ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் மேஷராசி, ரிஷபம், மிதுனம், கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேட்கணும். அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ராசிக்காரங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஸோ மேஷராசி.
நீங்கள் வந்து கில்லி படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கேரக்டர் வரும், எப்படின்னா அவருக்கும் யாருக்கும் சம்மந்தமே இருக்காது, அந்த த்ரிஷாவுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த வழியாக அவர் போவார். அங்கே ஒரு பிரச்சனை ஆனோடனே டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துகிட்டு அந்த பொண்ணை காப்பாற்றிடுவார். கரெக்டாக இல்லையா? ஸோ மேசராசிக்காரங்க எப்பயுமே வந்து ரொம்ப ஷார்ப்பு மைண்டு, எந்த விஷயத்தையும் ரொம்ப யோசிச்செல்லாம் முடிவு எடுக்க மாட்டாங்க. அந்த நேரத்துக்கு தோணுதோ அதை செஞ்சிருவாங்க. அங்கே வந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து எத்தனை பேர் இருந்தாலும் அந்த பயம்ன்ற ஒரு விஷயமே இருக்காது. அந்த மாதிரி தான் மேசராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி பின்னாடி என்ன நடக்க போகுது திட்டமிட்டு செய்கிற புத்தியும் அவங்களுக்கு ரொம்ப கம்மி. ஆனால் ஒரு விஷயத்தை அடையணும்னு நினச்சிட்டா, இல்லை ஒரு விஷயம் வேணும்னு நினச்சிட்டா, இல்லை ஒரு விஷயத்தை இறங்கிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் போராடுவாங்க. அதுதான் மேசராசிக்காரனுடைய ஸ்பெஷலான விஷயம்.
ஸோ மேஷ ராசிக்காரங்க அப்படின்னு வரும்போது அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாகட்டும், 3 நட்சத்திரங்கள் இருக்குது. பொதுவாக இந்த மேஷ ராசிக்காரங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் இல்லை பரிகாரங்கள் பண்ணால் சரியாகும்?
பொதுவாக இந்த மேசராசிக்காரங்க அவங்க வந்து லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குதிரையில் வந்து வால் வீசுகிற மாதிரி ஒரு சிலையை வாங்கி அவங்க இருக்கிற இடத்துல வச்சுக்கிறது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். முடிஞ்சால் அதில் வாங்கிங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோஸ் அதை வந்து அவங்க இருக்கிற இடத்துல வச்சுக்கிறது அவங்க வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடியதாக இருக்குங்க.
ஓகே, ஸோ இந்த மார்ச் 9லேருந்து 15 மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு?
இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இந்த வாரம் முழுவதுமே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அற்புதமான காலம்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இருந்த தடைகள் பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய காலம், எடுக்கும் முயற்சிகள்லாம் வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தங்க நகை ஆபரண சேர்க்கையெல்லாம் அதிகமாக சரி, பயணங்களால் மகிழ்ச்சி, வெளியூர்லேருந்து இவங்க எதிர்பார்த்த நல்ல செய்தியெல்லாம் இவங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். வாரம் மத்தியில் தாயோட உடல்நிலை சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் வந்து சரியாகும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான சில செலவினங்கள்லாம் வரக்கூடிய நிலை இருக்குது. இருந்தாலும் பெரிய அளவு எந்த பாதிப்பும் கிடையாது. வார பிற்பகுதியில் குழந்தைகளால் நல்ல மகிழ்ச்சியான சூழல் கிடைக்கிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படுறது. ஷேர் மார்க்கெட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்க சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து அதிக லாபம் கிடைக்கிறது. எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வர்றது. இவங்க நீண்ட நாளாக பார்க்கணும்னு நினைச்ச நண்பர்கள் இல்லை உறவினர்கள் அவங்கள தேடி வரக்கூடிய நிலை. மிகவும் மகிழ்ச்சியான கரமான சம்பவங்கள்லாம் நடக்கிறது. இந்த மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் முழுவதும் மேசராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க.
ஸோ அடுத்ததாக ரிஷபராசி. இப்போ நீங்கள் வந்து மேஷ ராசியை சொல்லும் போது கில்லி பட விஜய் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ம் ம்
அந்த படம் முழுக்கவே வந்துட்டு இப்போ பார்த்தாலுமே அந்த படம் வந்து நமக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரிஷப ராசிக்காரங்க அப்படிங்கும் போது இந்த கேரக்டர் தான் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும், இவங்க தான் அது அப்படின்னா எந்த படத்தோட ஒப்பிடுவீங்க, இல்லை எந்த ஆக்டரோட நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்க?
ம் ஆமாம். வானத்தை போல விஜயகாந்தை சொல்லலாம். அன்புக்கு அடிமையான ராசி. தங்கிட்ட வந்து எவ்வளோ பலம் இருந்தாலும் சரி, அது வந்து எல்லா நேரத்திலும் வெளியே காட்டவே காட்டாது. தனக்கு அன்பை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பல மடங்கு அன்பை திருப்பி கொடுக்கக்கூடிய ராசி வந்து இந்த ரிஷபராசி. அந்த ரிஷபராசிக்காரங்க ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டா அந்த குடும்பத்தை அந்த மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. அவங்க பணத்தை எப்படி நேர்மையாக சம்பாதிக்கிறது, அந்த பணத்தை எப்படி சேர்க்கறது, இது எல்லா அறிவும் உடைய ராசிக்காரன்னா அது ரிஷபராசிக்காரன் தான். அந்த ரிஷபராசிக்காரங்கள பணத்தை பேஸ் பண்ணி அன்பை காட்ட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸு, டிஃப்ரெண்ட் நாலேஜு, எதுலையுமே உண்மையாக இருக்கிற தன்மை, பொருளாதார நிலையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அன்பால் எல்லாரையும் இணைக்கக்கூடிய ராசி, அன்புக்கு மட்டுமே இயங்கக்கூடிய ராசி, அன்புக்கு மட்டுமே கட்டுப்படக்கூடிய ராசி. ஆனால் அதே நேரத்தில் ரிஷபராசியோட நெகட்டிவ் அதுதான், அன்பால் நிறைய ஏமாறும், அன்பால் நிறைய பேர் அவங்கள பயன்படுத்திக்குவாங்க. அந்த எச்சரிக்கை உணர்வு மட்டும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்துட்டா போதும், அவங்க லைஃப்பில் ஜெயிச்சிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுவாகவே வந்து நிறைய பேருக்கு வந்து திருமண தடைகள் இருக்கும். இந்த மாதிரி தடை இருக்கிறவங்க ரிஷபராசிக்கார பையனையோ இல்லை பொண்ணையோ இல்லை மேசராசிக்கார பையனையோ பொண்ணையோ இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு பொண்ணு பார்த்தாங்கன்னா அந்த பெண் பார்க்கும் படலும் சக்ஸஸ் ஆயிரும்.
இப்போ நீங்கள் மேஷராசிக்கு வந்துட்டு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தீங்க. இப்போ அதே மாதிரி ரிஷபராசி வந்து ரொம்ப அன்பை தேடி இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கும்போது ஸோ அதெல்லாம் கடந்து அவங்க சக்ஸஸ் ஆகுறதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்?
காளை வந்து முட்டுற மாதிரி அப்படியே பாஞ்சு போகிற மாதிரி முட்டுற மாதிரி எல்லாம் காளை இருக்கும். ஸோ அந்த மாதிரி பொம்மையை வந்து வாங்கி அவங்க இருக்கிற இடத்துல வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா காமதேனுன்னு ஒன்று இருக்கும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும், அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் எந்த விஷயங்கள் காரியங்களும் எடுக்கிறாங்களோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும், தடைகள்லாம் நீங்கக்கூடிய நிலை தரும்.
ஸோ இந்த மார்ச் 9 - 15 ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வாரம் முதல்ல இருந்தே எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம், அது வரைக்கும் இருந்த டென்ஷன் எல்லாமே சரியாகும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றம் வரும். நீண்ட நாளாக வர வேண்டிய பணமும் வந்து சேரும். இவங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து நல்ல சுப நிகழ்வுகள்லாம் நடக்கக்கூடிய நிலை இருக்குது. எடுக்கும் முயற்சிகள்லாம் மிகப்பெரிய வெற்றிகள்லாம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்குறது, தங்க நகை சேர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியவங்களுக்கு. அதே மாதிரி வெளியூர் பயணங்களால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. என்ன கொஞ்சம் தாயார் உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உறவுகளில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரும், அது மட்டும் சரி பண்ணிட்டா போதும். மாணவர்கள் வந்து கல்வியில் வந்து மிகப்பெரிய படிக்கக்கூடிய நிலையெல்லாம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை இந்த வாரத்தில் ஏற்படும்.
ஸோ அடுத்ததாக மிதுன ராசி.
ஸோ மேஷராசி ஆக்ஷன் ஹீரோ, ரிஷபராசி வந்து கொஞ்சம் சாஃப்டான ஹீரோ அப்படிங்கிற மாதிரி மிதுன ராசி வந்து என்ன மாதிரியான ஒரு ஹீரோ ஹீரோயினாக இருப்பாங்க?
சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் இருக்குது. அதில் வந்து நட்டியோட கேரக்டர் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவனை அப்படியே. ஸோ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த திறன் கண்டிப்பாக உண்டு. எந்த சூழ்நிலையும் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய நிலை. ஓகேங்களா? இந்த கேரக்டர் எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கும். தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய அந்த கம்யூனிகேஷன், அந்த அவங்கள ஹேண்டில் பண்ணுற விதம், இந்த விதம் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஸ்பெஷல் கேரக்டர்.
ஸோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா மிதுன ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு பர்சன் மாதிரி சொல்கிறீங்க. ஸோ இவங்க என்னதான் வந்துட்டு எப்படி யோசித்தாலும் இவங்களுக்குமே ப்ராப்ளம்ஸ் வரும் இல்லையா? ஸோ அதுக்கான பரிகாரங்கள் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இவங்களுக்கு வந்து பரிகாரம் எப்படின்னா, இந்த ஃப்ளைட் வந்து பறக்கிற மாதிரி பொம்மை இருக்கும். ஓகேங்களா? அந்த ஃப்ளைட்டு பறக்கிற மாதிரி இருக்கிற பொம்மையை வந்து அவங்க இருக்கிற இடத்துல வச்சுக்கிறது வந்து என்ன தடைகள் பிரச்சனை வந்தாலும் அவங்க செயல்பாடுகள்லாம் வெற்றி கொடுக்கக்கூடியதாக அமையும்.
ஸோ அடுத்ததாக கடகராசி.
ம்
நான் சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஹீரோஸ் பற்றி நம்ம பேசிட்டே வரோம். ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த படத்தில் இந்த டயலாக் வந்து அவங்களுக்கு செட் ஆகும் இல்லை, இந்த மாதிரி ஒரு சீன் வந்து இதுதான் கடகராசிக்காரங்க அப்படின்னா நீங்கள் எதை சொல்வீங்க?
ம் நிறைய சொல்லலாம். நீங்கள் கேட்டவின்னு ஒரு படம் இருக்குது. அதில் ஒரு பாட்டு வரும், பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஃபேமஸ் சாங். அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குழந்தைங்க மேலே அவ்வளோ அன்பை பொழியக்கூடியது. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்னால் அது கடகராசி தான். கடகராசிக்காரங்கிட்ட வந்து தாய் உள்ளம், அந்த அளவுக்கு அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய ராசி அப்படின்னா அந்த கடகராசி. தன்னை சார்ந்தவர்களை அனைத்தும் அரவணைத்து செல்லக்கூடிய ராசி கடகராசி. பட் அதுலேயும் நெகட்டிவ் கேரக்டர் இருக்குது. எந்த சூழ்நிலையும் அந்த யார் அவங்ககிட்ட அன்பாக இருக்கிறாங்களோ அவங்கள விலகி போகாமல் பார்த்துக்கக்கூடிய திறன்.
ஓகே
அதுக்காக எல்லா அரசியல் வேலையும் பண்ணுவாங்க. ஏன்னா அரசியல் அறிவு அப்படின்னா கடகராசிக்கு மிகவும் ரொம்ப ஏன்னா நீங்கள் பாருங்கள், பிளான்ட்ரி பொசிஷனில் பாருங்கள், பூமி இருக்குது, அருகில் சந்திரன் இருக்குது. அது தன்னுடைய ஆளுமை பூமி மேலே நல்லா செலுத்துது. ஏன்னா இரவுகள் ஃபுல்லாக சந்திரனுடைய ஆதிக்கம் தான். நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலை. ஏன்னா சந்திரனே ஒரு நிலையில்லாத தன்மை தான். பரிபூர்ண அன்பை தந்தாலும் தன்னை கையை விட்டு போகுது அப்படின்னா அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ஓகே
ஓகேங்களா? அந்த அரசியல் ஞானமும் இந்த கடகராசி. அதே நேரத்தில் பரிபூர்ணமான அன்பு அவங்கக்கிட்ட சேர்ந்துட்டோம், அவங்களுடைய அன்பை முழுசாக பெற்றுட்டோம்னா அவன் ராஜயோகி. அவங்களுக்காக என்ன வேணால் செய்யக்கூடிய. நீங்கள் இந்த பிள்ளைங்களாம் அந்த குழந்தைங்களுக்காக அவங்க அம்மா என்ன வேணால் செய்வாங்க. அவங்களுடைய முக்கிய நோக்கம் அந்த குழந்தைகள் தான். அவங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறது அவங்க குழந்தைங்க. அந்த மாதிரி தன்னுடைய முழு அன்பை கொடுக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது கடகராசி. ஆனால் அதுக்கு அரசியல் ஞானமும் உண்டு. அவங்க வந்து அந்த அன்பை வந்து எப்பயுமே அவங்க தான் கூடவே இருக்கும். அது விலகி போகும்போது அதுக்கு பிரச்சனை செய்யக்கூடிய ராசியும் இந்த கடகராசி தான்.
ஓகே.
ஸோ இந்த மார்ச் 9லேருந்து 15 கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு?
கடகராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது வாரத்தின் முதல் ஒரு 3-4 நாட்கள் எல்லா வகையிலுமே டென்ஷன் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன வீண் விரயங்கள் வரும். வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். வாகனம் பழுதாகக்கூடிய சூழல்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்குது. உறவுகளால் நண்பர்களால் சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வார பிற்பகுதியில் எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலை ஏற்படும். விலகி சென்றவங்க கூட விரும்பி வரக்கூடிய சூழலும், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடியக்கூடிய நிலை வரும். சகோதர சகோதரிகளால் நன்மை ஆதாயமான பலன்கள் வர்றது. வார முற்பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வார பிற்பகுதி அற்புதமான காலகட்டமாக இருக்கும்.
ஓகே, ஸோ வேல்முருகன் சார், இந்த மார்ச் 9லேருந்து 15 மேஷராசி, ரிஷபராசி, மிதுனம், கடகம் இந்த ராசிகள்லாம் எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எங்களுக்கு வந்து விளக்கினீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.